வசந்தி அக்கா, வசந்தி அக்கா.
வா சுந்தரி.
காலையிலேருந்து ஒரே மப்பு மந்தாரமாகவே இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியலை. புயலுக்கு வர சொல்லியிருக்கிறாங்களாம். அது பேரு கூட ஏதோ டிப்டா புயலோ ஏதோ புயல் சொன்னாங்கக்கா.
அடி சுந்தரியே, அது பேர் டிப்டாலடி, டிட்வா புயலாண்டி. எங்கேயோ கரையை கடக்க போகுதான். மழைக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. ஒரே காற்றா இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையே.
ஆமாம் அக்கா, காலையிலேருந்து ஒரே காற்று, ஒன்றும் பண்ண முடியலை. நல்லா சில்லு நைட்டு ஃபுல்லாக. அப்போ 2-3 வாட்டி கரண்ட்டு போய் போய் வந்துருச்சு. நானும் கடைக்கு போய் மெழுகுவர்த்தி, பால் பாக்கெட் எல்லாம் வாங்கணும்க்கா.
ஆமாண்டி, நான் கூட வீட்டில் எல்லா பாத்திரத்துலையும் தண்ணியெல்லாம் பிடிச்சி வைக்கணும். எப்போ கரண்ட்டு போகணுன்னு வர தெரியாதுல்ல. அப்புறம் அவசரத்துக்கு தண்ணி இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? வீடை வர பாதுகாக்கணும். ஓட்டு வீடு வர, ஓடு வர எங்கே பறந்துட போதோ அடிக்கிற காற்றுக்குன்னு வர பயமாக இருக்குது.
நல்ல வேலைக்கா, நான் ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரெடி பண்ணி வச்சுட்டேன்னா கூரை மேலே அந்த இதை போட்டு வச்சுருக்கேங்க. அதனால ஒன்றும் ஆகாதுன்னு நம்புகிறேன். பார்ப்போம் என்ன பண்ணுறது. அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு. இந்த மாதிரி வீடை வச்சுக்கிட்டு புயல் வந்தால் அதை பாதுகாக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. வீடை பாதுகாக்கிறதா இல்லை பிள்ளைங்களை பாதுகாக்கிறதா என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியலக்கா.
நானும் வீட்டுக்கு தேவையான இப்போ காய்கறிலாம் கொஞ்சம் இருக்குது, சரி அதை வச்சு பார்த்துக்கலான்னு நினச்சேன். துணி வேற ஒரு வாரமாக துவைக்காமல் கிடக்குது. அதை வர என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி ஞாயிற்றுக்கிழமானா துவைச்சிக்கலான்னு பார்த்தா திடீர்னு புயலுன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறது? காற்று மழை அடிக்கிற காற்றுக்கு துவைச்சி போட்டால் காஞ்சிரும் தான். ஆனால் எப்போ மழை வரும்னே தெரியாமல் இருட்டிகிட்டு இருக்கே. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை.
நல்ல வேலைக்கா, நான் நேற்றே துணியெல்லாம் துவைச்சி எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி வரும்னு தெரியும். அதனால தான் அப்பப்போ டெய்லியும் துணியெல்லாம் அப்படியே கையில் துவைச்சி போடுறது. துவைச்சி போட்டதுனால இப்போ துணி ஒன்றும் பெருசாக இல்லை.
நானும் என்ன பண்ணுறதுன்னு தெரியலம்மா. துணியை வீட்லையாவது துவைச்சி காய வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். எப்போவுமே ஆற்றங்கரை பக்கம்தான் போய் துவைப்போம். இப்போ என்ன பண்ணுறது? காற்று மழையாக இருக்குதே, அங்கே போய் துவைக்க முடியாது. வீட்டில் கொஞ்சம் பைப்பில் தண்ணி அடித்தா துவைச்சிக்க வேண்டியதான். ஒன்றும் முடியலைன்னா அங்கே போய் அந்த தண்ணியில் துவைச்சி அலசுறது. பரவாயில்ல, அவசரத்துக்கு என்ன பண்ணுறது? துவைச்சி வீட்டுக்குள்ளேயே காயப்பட்டுக்க வேண்டியதான்.
ஆமாக்கா, துவைச்சி உள்ளே போட்டுக்கோங்க. 2 நாளாக இருந்தாலும் அது அப்படியே காற்றுலேயே உணர்ந்துடும். என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. அப்புறம் துணி இருக்க இருக்க சேர்ந்துரும்ல.
ஆமாம்மா, அதை போய் துவைச்சி தான் போடணும்.
அக்கா ஏக்கோ, என்ன பண்ணுறீங்க? இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டெல்டா புயலுக்காக பயந்து ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்குதா? நீங்கள் என்னென்ன வெளில நின்று கதை பேசிட்டு இருக்கிறீங்க?
இவன் அதுக்கு மேலே டெல்டா புயல்லாம் எப்பயோ வந்து போயிடுச்சு. இது டிப்டா புயல்டி.
அடப்போக்கா, நீ வர புயலுக்கு புதுசு புதுசாக பேர் வச்சா என் வாயில் என்ன அந்த பேர் வருதா என்ன? ஏதோ ஒரு புயல், நம்மளே பேர் வச்சுக்க வேண்டியதான். இதுவும் சரிதான், புதுசு புதுசாக பேர் வைக்கிறாங்க, அது என்ன வாயிலையா நுழையுது? சரி, இங்கே ஏதோ பேச்சு சவுண்டு கேட்குதே, சரி பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்க்கா.
அப்படியாம்மா, சும்மா இங்கே பேசிகிட்டு இருந்தோம். மழையுமா காற்று வர வேகமாக அடிக்குதா, மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு. சரி அதான் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ போயிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க வேண்டியதுதான். போயிட்டு கரண்ட்டு போகிறதுக்கிட்டே சட்னி அரைச்சி தோசை ஊற்ற வேண்டியதுதான்.
ஆமாக்கா, நான் கூட நேற்று வச்ச குழம்பு இருக்குது, அதை வச்சு பார்த்துக்க வேண்டியதான்.
ஆமாம்மா, நானும் போயிட்டு துணியை துவைச்சி போட்டுட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டுக்கு வரேன், பேசலாம். இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன். மழை இல்லைன்னா வந்து பேசலாம், இல்லைன்னா அவங்கவுங்க வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க வேண்டியதுதான். ஃபோன் பண்ணிங்கன்னா பேசிக்கலாம்.
ஆமாக்கா, போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சிடுங்க. முடிச்சிட்டு, ஏன்னா எப்போ கரண்ட்டு போகும்னு தெரியாது. எனக்கு எங்கள் வீட்டில் எங்கள் அத்தை எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டாங்க. போயிட்டு சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டுட்டு ஃபோனில் சார்ஜ் போட்டு வச்சுக்கணும். வேறு ஒன்றும் நமக்கு பெருசாக வேலை இல்லை. அதோட ரெஸ்ட் எடுக்கிற வேலை தான். ஆமாம், உனக்கு என்னம்மா, உனக்கு கொடுத்து வச்ச வாழ்க்கை, நீ ஜாலியாக தான் இருப்ப. எங்களுக்கு அந்த மாதிரியா? எங்கே இப்போ எங்கே வந்தாலும் நாங்கள் தான் வேலையை பார்க்கணும். அதனால் வேறு வழி இல்லை, நாங்கள் தான் பார்த்தாகணும்.
ஆமாம் ஆமாண்டி, உனக்கு கொடுத்து வச்ச வாழ்க்கை தான். உன்ன மாதிரி வருமா எல்லாருக்கும்? உனக்கு என்ன, உன்னை உட்கார வச்சுட்டு உங்கள் மாமியாரே எல்லா வேலையும் பார்த்துக்கிறாங்க. எங்களுக்கு அப்படியா? நாங்கள் தான் போய் எல்லாத்தையும் பார்க்கணும்.
அக்கா நீங்கள் வேறக்கா, எங்கள் மாமியார்கிட்ட சொல்லிட்டேன் வேலை செய்யாதீங்க, அவங்க கேட்க மாட்றாங்க. வேலை செஞ்சு செஞ்சு பழகிடுச்சு, நான் இருக்கிற வரைக்கும் நானே பார்த்துக்கிறேமான்றாங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அவங்க செய்யுன்னு சொன்னால் நான் செய்ய தான் போகிறேன். கண்ணு கண்ணு வச்சிடாதீங்கக்கா, நீங்கள் வேறு.
சரி சரிம்மா, நாங்கள் ஏன் கண்ணு வைக்க போகிறோம்? நீ வேறு. அப்புறம் வந்து உங்கள் மாமியார் எதாவது சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் நீ வேறு இவங்ககிட்ட போய் பேசணும், இவங்க தான் கண்ணு வச்சுட்டாங்கன்னு வேறு நினைக்க போகிறேன். நல்லா இருந்தால் சந்தோஷம்மா. அப்புறம் இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் சேஃபாக இருங்க. யாரும் அன்வான்டாக வெளில வராதிங்க. தேவையான பொருட்கள்லாம் வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா?
மறக்காமல் மொபைல் ஃபோனில் சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. தேவையான தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுக்கோங்க. மெழுகுவர்த்தி, பால் பாக்கெட் அதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேவா? மறக்காமல் குழந்தைங்கள சேஃபாக பார்த்துக்கோங்க. வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, வெளியே அனுப்பாதீங்க. ஓகேவா?
அப்படியே தேவைக்காக வெளில போனாலும் கீழே தண்ணியில் பார்த்து காலை வைங்க. ஒயர் எதனா இருந்தால் காலை வைக்காதீங்க. எல்லோரும் சேஃபாக இருங்க. ஓகேவா? நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
எல்லோரும் சேஃபாக இருங்க.
எல்லோரும் சேஃபாக இருங்க.
எல்லோரும் சேஃபாக இருங்க. ஐயோ அக்கா, மழை வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் ஓடுங்க ஓடுங்க. ஆமாம் ஆமாம், மழை வர பெய்ய ஆரம்பிச்சிச்சு. எல்லாம் சேஃபாக இருங்க, சரிங்களா?